பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர். ரெண்டாவது கொஷின், மத்தியில் குடிமைப் பணியிடங்கள் நியமனங்களுக்கு பொறுப்பான ஒன்றிய பணியாளர் தேர்வாணைய குழு என்பது? ஆன்சர் இ, அரசமைப்பால் அனுமதிக்கப்பட்டது. மத்தியில் குடிமைப் பணியிடங்கள் நியமனங்களுக்கு பொறுப்பான ஒன்றிய பணியாளர் தேர்வாணைய குழு என்பது அரசமைப்பால் அனுமதிக்கப்பட்டது. மூணாவது கொஷின், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் உருவாக்கம்? ஆன்சர் ஆ, அரசமைப்பில் கூறப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் உருவாக்கம் அரசமைப்பில் கூறப்பட்டுள்ளது. நாலாவது கொஷின், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் முக்கிய செயல்பாடு என்ன? ஆன்சர் இ, இவை அனைத்தும். ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் முக்கிய செயல்பாடுகள் என்ன? ஆன்சர் இ, இவை அனைத்தும். அஞ்சாவது கொஷின், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் உறுப்பினர்களின் பணிக்காலம் முடியும் முன்னே அவர்களை பணி நீக்கம் செய்வது? ஆன்சர் இ, உச்சநீதிமன்ற பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவர். ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் உறுப்பினர்களின் பணிக்காலம் முடியும் முன்னே அவர்களை பணி நீக்கம் செய்வது உச்சநீதிமன்ற பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவர். ஆறாவது கொஷின், கீழ்கண்டதில் எது அனைத்திந்திய பணி அல்ல? ஆன்சர் இ, இந்திய பொருளாதார பணி. கீழ்கண்டதில் எது அனைத்திந்திய பணி அல்ல? ஆன்சர் இ, இந்திய பொருளாதார பணி. ஏழாவது கொஷின், கீழ்கண்டதில் எது ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சட்டபூர்வமான பணி அல்ல? ஆன்சர் இ, மாநில தேர்வாணைய செயல்களை கண்காணித்தல். ஏழாவது கொஷின், கீழ்கண்டதில் எது ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சட்டபூர்வமான பணி அல்ல? ஆன்சர் இ, மாநில தேர்வாணைய செயல்களை கண்காணித்தல். எட்டாவது கொஷின், புதிய அனைத்திந்திய பணிகளை எவ்வாறு உருவாக்கலாம்? ஆன்சர் ஆ, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடன் ஆலோசித்து. புதிய அனைத்திந்திய பணிகளை எவ்வாறு உருவாக்கலாம்? ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடன் ஆலோசித்து. ஆன்சர் ஆ. ஒன்பதாவது கொஷின், யாருடைய விசாரணையின் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழு உறுப்பினர் பதவி நீக்கம் செய்யப்படலாம்? ஆன்சர் ஆ, உச்ச நீதிமன்றம். யாருடைய விசாரணையின் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழு உறுப்பினர் பதவி நீக்கம் செய்யலாம்? ஆன்சர் ஆ, உச்ச நீதிமன்றம்.
10வது கொஷின், இந்திய தற்காலிக நிதியிலிருந்து ஏற்படும் செலவுகள். ஆன்சர் இ, பல மாநிலங்களில் இருந்து வரும் பங்களிப்புகளை ஈடு செய்வதன் மூலம். இந்திய தற்காலிக நிதியிலிருந்து ஏற்படும் செலவுகள் பல மாநிலங்களிலிருந்து வரும் பங்களிப்புகளை ஈடு செய்வதன் மூலம். 11வது கொஷின், கீழ்கண்டவற்றில் எந்த சட்ட முன்வரைவு நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையோடு சேர்த்து அளிக்கப்படுகிறது? ஆன்சர் இ, நிதி சட்ட முன்வரைவு மற்றும் ஒதுக்கீட்டு சட்ட முன்வரைவு. கீழ்கண்டவற்றில் எந்த சட்ட முன்வரைவு நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையோடு சேர்த்தளிக்கப்படுகிறது? ஆன்சர் இ, நிதி சட்ட முன்வரைவு மற்றும் ஒதுக்கீட்டு சட்ட முன்வரைவு. 12வது கொஷின், அரசமைப்பில் மத்திய அரசு பல வரிகளை விதித்து வசூல் செய்து அதை மாநிலங்களோடு பகிர்ந்தளிக்கிறது. இதில் எந்த அரசமைப்பு அதிகாரம் மாநிலங்களுக்கு வரிகளை பகிர்வதற்கு முடிவெடுக்கிறது? ஆன்சர் ஆ, நிதி ஆணையம். அரசமைப்பில் மத்திய அரசு பல வரிகளை விதித்து வசூல் செய்து அதை மாநிலங்களோடு பகிர்ந்தளிக்கிறது. இதில் எந்த அரசமைப்பு அதிகாரம் மாநிலங்களுக்கு வரிகளை பகிர்வதற்கு முடிவெடுக்கிறது? ஆன்சர் ஆ, நிதி ஆணையம். 13வது கொஷின், நாடாளுமன்றம் பல்வேறு வழிகளில் நிதியை கட்டுப்படுத்துகிறது. அவற்றில் கீழ்காணும் பட்டியலில் எது தவறு? ஆன்சர் இ, இந்திய பொது நிதியிலிருந்து செலவு செய்ய அனுமதிக்கிறது. இது தவறு. நாடாளுமன்றம் பல்வேறு வழிகளில் நிதியை கட்டுப்படுத்துகிறது. அவற்றில் கீழ்காணும் பட்டியலில் எது தவறு? ஆன்சர் இ, இந்திய பொது நிதியிலிருந்து செலவு செய்ய அனுமதிக்கிறது. 14வது கொஷின், இரண்டு அல்லது அதற்கு அதிகமான எண்ணிக்கையிலான மாநிலங்களின் கூட்டு பணியாளர் தேர்வாணையம். ஆன்சர் இ, தொடர்புடைய மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதல் பெற்று நாடாளுமன்றம் மூலம் அமைத்திட முடியும். இரண்டு அல்லது அதற்கு அதிகமான எண்ணிக்கையிலான மாநிலங்களின் கூட்டு பணியாளர் தேர்வாணையம் தொடர்புடைய மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதல் பெற்று நாடாளுமன்றம் மூலம் அமைத்திட முடியும். 15வது கொஷின், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் முந்தைய அமைப்பான அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? 1926. ஆன்சர் ஆ. ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் முந்தைய அமைப்பான அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1926.
16வது கொஷின், நாடாளுமன்றம் பொதுவாக 3 கூட்டத்தொடர்களை கொண்டது. கீழ்கண்டவற்றுள் தவறான பட்டியலிடப்பட்டுள்ளது எது? ஆன்சர் இ இளவேனிற் கால கூட்டத்தொடர். 16வது கொஷின், நாடாளுமன்றம் பொதுவாக 3 கூட்டத்தொடர்களை கொண்டது. கீழ் வருவனவற்றுள் தவறான பட்டியலிடப்பட்டுள்ளது எது? ஆன்சர் இ இளவேனிற் காலம் கூட்டத்தொடர். 17வது கொஷின், மக்களவை மாநிலங்களவையை விட உயர்ந்தது ஏனெனில்? ஆன்சர் இ இவை அனைத்தும். மக்களவை மாநிலங்களவையை விட உயர்ந்தது ஏனெனில்? ஆன்சர் இ இவை அனைத்தும். 18வது கொஷின், 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு கூட்டுத் தேர்வாணையம் என்பது? ஆன்சர் இ சம்பந்தப்பட்ட சட்டமன்றங்கள் கூட்டுத் தேர்வாணையம் உருவாக்க தீர்மானம் இயற்றிய பின் நாடாளுமன்றத்தால் உருவாக்க முடியும். 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு கூட்டுத் தேர்வாணையம் என்பது சம்பந்தப்பட்ட சட்டமன்றங்கள் கூட்டுத் தேர்வாணையம் உருவாக்க தீர்மானம் இயற்றிய பின் நாடாளுமன்றத்தால் உருவாக்க முடியும்.